இந்த வாரம் சந்தையில் விலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக நம்ம சந்தைக்கு வந்து போயிருந்தோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறை மாட்டு சந்தை தான். நம்ம போயிட்டு இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எந்த அளவுக்கு அதிகப்படியான மாடுகளை வீடியோ பதிவில் எடுத்திருந்தோமோ அந்த அளவுக்கு அதிகப்படியான ஜல்லிக்கட்டு காளை மாடுகள், நாட்டு மாடுகள் வந்து அவ்வளோ அதிகமாக வந்துருந்துச்சு. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோவில் யாருக்கிட்டையும் நம்ம வந்து யாரோட மாடு என்ன விலை அப்படிங்கிற விவரங்கள் வந்து நம்ம கேட்கல. பொதுவான ஒரு வீடியோவாக மொத்தமாக எல்லா மாடுகளையும் கவர் பண்ணிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ எடுக்கிறதோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஜல்லிக்கட்டு காலங்கள் ரொம்பவே பக்கத்தில் வந்துருச்சு. நீங்கள் மாடு எடுக்க போகிறீங்க அப்படின்னா ரொம்ப விலை வந்து அதிகமாக சொல்கிறாங்க. ஏன்னா நான் மாடுகள் வாங்கி விற்கிறதுனால என்கிட்ட விலை வந்து ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. வீடுகளில் வந்து நம்மளால் மாடுகள் வாங்கவே முடியலை, அதிக விலை சொல்கிறாங்க. அதனால் சந்தைகளுக்கும் நல்ல மாடுகள் நல்ல விலைக்கு வந்து வருது. அதனால் மாடு வாங்கக்கூடிய நண்பர்கள் சந்தையை ஒரு முறை போய் பார்த்துட்டு விலைகள் எப்படி இருக்குது, சந்தையில் எதுவும் உங்களுக்கு செட் ஆகுற மாதிரியான மாடுகள் இருக்கா, ஒருவேளை இது செட் ஆகுமா உங்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஒத்து வரலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வீடுகளில் வந்து மாடு விசாரித்து வாங்குங்க. இந்த வாரம் சந்தையை பொறுத்த வரைக்கும் விலை எப்படி போச்சு அப்படின்னா, எப்போதுமே சந்தையில் ஒரு மாடு பாயுது அப்படிங்கிறதுனால அதை பத்தாயிரம் கூடவோ பாயலை அப்படிங்கிறனால பத்தாயிரம் குறைச்சோ விற்க போகிறது கிடையாது. மாட்டில் கறி இருந்தால் விலை கூட, கறி இல்லை அப்படின்னா விலை கம்மி. ஒரு நூறு கிலோ இருக்கக்கூடிய மாடு முப்பதாயிரரூபா கிட்ட வந்து மாடு விற்கும். ஒரு அப்ராக்சிமேட் கணக்கு வந்து முந்நூறுரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு கிலோ எடை வந்து மாட்டுக்கறியோட விலை வந்து முந்நூறுரூபா அப்படின்னு வச்சு மதிப்பு வச்சு விலை வந்து கேட்பாங்க. அதன் அடிப்படையில் தான் சந்தையில் வந்து மாடுகள் விலை போகும். நீங்கள் மாடு வாங்க போகிறீங்க அப்படின்னா சந்தையில் போய் நல்ல கிறக்கமாக கிடக்கிற மாடு, உடம்பு இல்லாமல் நல்லா வாடலாக நல்லா கொம்படியாக நல்லா பாட்டமாக சுழி சுத்தமாக இருக்க மாடுன்னு பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தால் உங்களுக்கு வந்து லக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா போக போக மாடுகள் வந்து நீங்கள் தீவனங்கள் கொடுத்து கை பழக்கத்துக்கு பழக்கி நல்லா பார்த்துக்கிட்டீங்க, புல்லு மேய விடுறீங்க அப்படின்னா மாடு வந்து உடம்பு போட்டு நல்லா வந்து மாடு ஊறி வந்துடும். அப்படி வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு முப்பதாயிரரூபா பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஒரு எழுபது எண்பதாயிரரூபா தரத்தில் மாடு விற்கக்கூடிய அளவுக்கு மாடு வந்து உருவாயிரும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மாதிரியான காங்கேயம் கிராஸ் மாடுகள், அதாவது காங்கேயத்திலும் புதுக்கோட்டை நாட்டு மாடும் கலந்து பிறந்த ப்ரீடு இதுகெல்லாம் வந்து இதுங்கெல்லாம் க ஜல்லிக்கட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். மாலை கட்டி கொம்பு மாலை, கழுத்து மாலை, ரோசாப்பு மாலை போட்டு நம்ம அவுக்குறோம் அப்படின்னா போகும்போது அவ்வளோ ஒரு தோரணையாக வந்து மாடுகள் போகும். இந்த அளவில் இருக்கக்கூடிய மாடுகள் ஒரு நாற்பதாயிரத்துக்கு மேலே வந்து விற்றுச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்து உடம்பு நல்லா இருக்கிறதுனால நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரரூபா அந்த பட்ஜெட்டில் வந்து மாடுகள் சேல் ஆகுச்சு. ஜல்லிக்கட்டு காளை மாடு வாங்கக்கூடிய நண்பர்கள் தயவு செஞ்சு சந்தைகளுக்கு போய் பார்த்துட்டு மாடுகள் வந்து வாங்குங்க. நம்மளுமே இப்போ ஒரு மூணு மாடுகளுக்கு கிட்ட நம்ம அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம். மாடுகள் வந்து நாளைக்கு எடுத்துகிட்டு வர போகிறோம். ஒருவேளை நீங்கள் ஜல்லிக்கட்டு காளை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களாக இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோடய நம்பர் நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு காளை மாடு வேணும், ரெண்டு பல்லில் ஒரு மாடு, நாலு பல்லு ஒன்று, ஆறு பல்லு ஒன்று, மூணுமே அடைக்காத மாடு, வாடி அவிழ்க்காத மாடு தான் நம்ம வாங்கியிருக்கோம். மூணுமே தரமான கேடியாக வாங்கியிருக்கோம். அந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மாட்டை பார்க்கணும் அப்படின்னாலும் என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மாட்டோட ஃபோட்டோ வீடியோ வேணும் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் அந்த நம்பருக்கு கால் பண்ணும்பொழுது நான் உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து சந்தைகளுக்கு போகும்பொழுது சந்தையில் மாடுகள் என்ன விலைக்கு போகுது அப்படிங்கிறத வியாபாரிகள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. அதிகப்படியான கமெண்ட்ஸ், அதிகப்படியான நண்பர்கள் லைக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்த முறை சந்தைக்கு போகும் பொழுது ரிஸ்க் எடுத்து நம்ம வந்து மாடுகளை வந்து என்ன விலைக்கு போகுது, எந்த ஊர்லேருந்து வருது அப்படிங்கிற முழு விவரத்தையும் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.